ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தம் கலிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரைத் தாள் பணிவால் பேரறையர்க்கிஞ்ஞனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தால் வாரொருவ பூன்முலையீர் வாயார நாம்பாடி ஏருருவப் பூண்புனல் பாய்ந்து ஆடு ஏல்வோர் எம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். ஆண்டில் தட்சிணாயன புண்ணிய காலம் நிறைவு மாதமாக மார்கழி மாதம் விளங்குகிறது. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் அதை இரவு பொழுதாக சொல்லுவார்கள். உத்தராயண புண்ணிய காலத்தை பகல் பொழுதாக சொல்லுவார்கள். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் எல்லாம் அம்மையை பற்றியதாகவும், அம்மை திருக்கோயில்களில் பார்த்தால் அம்மையினுடைய திருவிழாக்கள் அதிகமாக நடைபெறுவதாக அமையும். அதே போன்று உத்தராயண புண்ணிய காலத்தில் சாமியின் பகல் பொழுது சாமியினுடைய விழாக்கள் அதிகமாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே அம்மையை போற்றுகின்ற நிலையிலே பெண்கள் எல்லாம் சீத புனலாடுகின்ற இந்த விழாவாக, நோன்பு நோக்கின்ற விழாவாக அமைந்திருக்கிறது இந்த மார்கழி திங்கள் விழா. இதில் ஒரு பெண் இறைவனை பற்றி ஓரொரு கால் எப்போ பார்த்தாலும் ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தம் கலிகூற, எப்போ பார்த்தாலும் இறைவனுடைய நாமத்தை பற்றியே பேசிக்கொண்டே இருப்பாள். அவன் வாயார இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பாள். அந்த சொல்லியதினுடைய பலனாக இறைவன் அவளுடைய உள்ளத்திலேயே குடிகொண்டு இருப்பதாக அவள் எண்ணி மகிழ்ந்து தன்னை மறந்த நிலையிலே அவனை இறைவனை புகழ்ந்து கொண்டே இருப்பாள். எப்படி அப்பர் பெருமான் காட்டுவது போல, முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானால் அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தால் அகன்றால் ஆசாரத்தை தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன்தாலே. இறைவனுடைய சன்னதிக்கு அவனுடைய திருவடிக்கு அன்புப்பட்டவர்கள் தன்னை மறந்து, அதுவரைக்கும் பெண் என்று இருந்தவள் பின்பு ஒரு பித்து, ஏதோ ஒரு பித்து போன்று இருக்கிறாளே என்று ஊராரெல்லாம் பித்தர் என்று பேசுவார்களாம். அந்த அளவிற்கு அம்மா அப்பாவையும் கூட தாய் தந்தையரை கூட அவர்கள் மறந்து இந்த தலைவனோடு ஆட்படுகின்ற அந்த தன்மை நமக்கு காட்டப்படுகிறது புராணங்களில். தலைவன் தலைவிக்கு அடிமைப்பட்டிருக்கின்ற அந்த நிலையை. அதை போன்று இருந்தவள் ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தம் களி கூற. அவளுடைய சித்தமெல்லாம் இந்த இறைவனுடைய திருநாமங்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கும். நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப. ஆனால் அந்த இறைவனுடைய திருவடியை நினைந்து கொண்டால், அவனுடைய புகழை கேட்டாலோ அவளுடைய கண்கள் எல்லாம் தாரை தாரையாக நீர் ஒழுகிக்கொண்டே இருக்குமாம். நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான்பணியால். அதனால் இறைவனுடைய திருவடி நமக்கு இருக்கின்ற போது யாருக்கு நாம் வணங்க வேண்டும் என்பதனால் தேவர்கள் முதலாகியவர்களை கூட அவள் மதிக்க மாட்டாளாம். விண்ணோரை தாழ் பணியால் பேரறையர்க்கு இஞ்ஞனே பித்தொருவராமாறும். இறைவனுக்கு மட்டுமே இப்படி ஒரு பித்தாக அமைந்திருக்கிறார். பின்னை பித்தன் என்று கூறக்கூடிய அளவிற்கு அவர் ஆகிவிட்டார். தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளை என்கின்ற நிலையிலே அவர் ஆட்பட்டிருக்கின்றார். ஆட்கொள்ளும் வித்தகர் ஆறொரு பண்ணும் ஆட்கொள்ளும் வித்தகர் தான். இப்படி இவர் ஒரு பைத்தியம் போன்று இருக்கின்றாளே, இவளை ஆட்கொண்டவர் யார் என்று பின்னர் பலரும் பேசுகின்ற நிலையிலே யாரையும் வணங்க மாட்டேங்கிறாள், ஆனால் எதுவும் பேச மாட்டேங்கிறாள். எப்போ பார்த்தாலும் சிவனே சிவனே என்று வாய் திறந்தால் சிவனே என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இவளுக்கு என்ன இப்படி ஒரு பித்து ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கிறது, இதை ஏற்படுத்தியவர் யார் என்று பலரும் பேசுகின்றார்கள். ஆமாறு ஆட்கொள்ளும் வித்தகர்தால் வாருருவ பூன்முலையில் கச்சை அணிந்து கொண்டிருக்கின்ற மார்பகத்திலே கொண்ட பெண்களே, வாயார நாம் பாடி நாம் அந்த இறைவனுடைய திருவடியை பாடுவோம். அந்த பெண் எப்படி அந்த இறைவனுக்கு ஆட்பட்டு அவனுக்கு அடிமைப்பட்டு இருக்கின்றாலோ அதே போன்று நாமும் இறைவனுடைய திருவடிகளுக்கு ஆட்செய்வோம். வாருருவ ஏறுருவ பூம்புணல் பாய்ந்து அழகிய பூன்முலையை உடைகின்ற பெண்களே, நாம் எல்லாம் பூம்புணல் பொய்கையிலே சென்று மலர்கள் பூத்திருக்கின்ற அந்த தலத்திலே இருந்து நாமும் நீராடுவோமாக. ஆடு ஏல் ஓர் எம்பாவாய், எல்லோரும் சேர்ந்து நீராடுவோம், இறைவனை பற்றி சிந்திப்போம். இறைவனை பற்றியே சிந்தித்து தன்னை மறந்து தன் நாமம் கெட்டு இருக்கின்ற அந்த தலைவியை போன்று நாமும் இறைவனுடைய நாமத்தை பேசி வழிபடுவோமாக என்று காட்டுவதாக அமைந்திருக்கிறது.